கணபதி மாட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. நீங்கள் நம்ம ஷார்ட்ஸில் விற்பனைக்காக பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு பல் தலையீத்து கன்று ஈனி பத்து நாட்கள் ஆன ஒரு ஹெச்எப் மாடோட விற்பனை பற்றி பார்க்க போகிறாங்க. மறக்காமல் ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா இரண்டே பல் தாங்க பட்டிருக்கு. நல்ல குவாலிட்டியான மாடு. கன்று ஈனி பத்து நாட்கள் ஆகுதுங்க. ஏபிஎஸ் எம்எம்சி மூலியமாக தான் கன்று பிறந்திருக்கு. இதோட தாயும் ஏபிஎஸ் எம்எம் மூலியமாக தாங்க பிறந்த கன்று. இது இப்போ காளை கன்று ஈனி இருக்குங்க. கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டுக்கு குடமேல் குடை சுழி மட்டும் இருக்குது. மற்றபடி எந்த கழிப்பு சுழியும் கிடையாதுங்க. இப்போ தான் கன்று ஈனி பத்து டு பதினஞ்சு நாட்கள் ஆகுது. இப்போயே பதினஞ்சு லிட்டர் கறவை திறன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் மாட்டை நேரில் வந்து கறந்து பார்த்தும் பிடிச்சிக்கலாங்க. அதிகபட்ச கறவை திறனா பதினேழு டு பதினெட்டு லிட்டர் கறக்குங்க. இதோட தாய் வந்து இருபத்தஞ்சு டு இருபத்தாறு லிட்டர் கறந்த மாட்டினோட கன்று தாங்க அது. ஒரு நல்ல ப்ரீட் குவாலிட்டியில் ஒரு ஹெச்எப் வேணும், நல்ல கறவையில் வேணும், இரண்டு பல் தலையீத்தில் வேணும், அந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. மறக்காம ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.